Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மனதில் உள்ள செய்தியை உனக்கு பிடித்தவரிடம் நான் கொண்டு போய் சேர்க்கப் போகிறேன். நீ இவரிடம் சொல்ல வேண்டும் என்று காத்திருந்தாய் அல்லவா? அந்த செய்தியை நான் கொண்டு சேர்க்கப் போகிறேன். நாளை உன் வாழ்வில் அதிசயம் நடக்கத்தான் போகிறது. நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நடத்தி வைக்கப் போகிறேன். நீ அதை எப்படி சொல்வது என்று தயங்கிக் கொண்டு இருந்தாயல்லவா? இதோ உன் மனதில் உள்ள ரகசியத்தை நான் அறிந்து கொண்டு அதை சொல்லப் போகிறேன். இவருக்கு எப்படி தெரியும் நான் மனதில் நினைப்பது என்று நீ நினைக்கலாம். என் குழந்தைகள் மனதில் நினைப்பது அவர்கள் சொல்லாமலே எனக்கு தெரியும். அவர்கள் ஆசையை நிறைவேற்றத்தானே நான் இருக்கிறேன். நீயோ சில நேரங்களில் இதுதான் உண்மை, இதுதான் நிரந்தரமானது என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். சில நேரங்களில் நாம் உண்மை என்று நினைத்து கொண்டு இருந்தது அது எல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்று அதை நிரூபிக்கவே நான் பல கட்டங்களில் சோதனைகளை தந்து இருக்கிறேன். அதை நீ எப்படி வெல்வாய் என்று நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் நீ விழுந்துவிடும் அளவிற்கு நான் விட்டுவிட மாட்டேன். வீழ்வது நீயாக இருந்தாலும் உன்னை தூக்கி விடுவது என் கரங்கள் மட்டும்தான். என் குழந்தையின் கஷ்டத்தை நான் மட்டும்தான் அறிவேன். நீ நினைக்கலாம், நாம் தன்னந்தனியாக இருந்து கொண்டு இருக்கின்றோமே, நம் கவலையை பங்கேற்றுக் கொள்ள யாருமே இல்லையே என்று வருந்தி கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ இன்பமாக இருந்தாலும் சரி, நீ துன்பமாக இருந்தாலும் சரி, இந்த சாயப்பா உன்னுள் தான் இருக்கிறேன். எதை சொல்ல வேண்டுமானாலும் என்னிடம் மட்டும் சொல். மற்றவர்களிடம் போய் நீ ஆறுதல் தேடாதே. அது சில நேரங்களில் உன் வாழ்வை அழிக்கக்கூடிய சக்தி அதற்கு இருக்கிறது. உன் மனதில் உள்ள ரகசியத்தை காக்கப்படுமே ஆனால் நீ வாழ்வில் சிறந்து விளங்குவாய். அந்த ரகசியம் என்னிடம் மட்டுமே சொல். நீயோ ஆறுதல் சொல்ல அடுத்தவர்களிடம் போய் சொல்கிறாய். ஆனால் அவர்கள் உனக்கு ஒரு நன்மைகளும் ஏற்படவில்லை. அவர்களால் உனக்கு எந்த ஒரு நன்மையும் ஏற்படவில்லை. அதை புரிய வைக்கவே அவர்களது சுய ரூபத்தை நான் இப்பொழுது விளக்கப் போகிறேன். என் குழந்தைகள் எவரிடமும் ஏமாந்து போகக்கூடாது அல்லவா? நான் ஏமாறவும் விடமாட்டேன்.
என் குழந்தைகள் எப்பொழுதுமே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என் குழந்தையே, நீ எப்பொழுதுமே நிதானத்துடனும் பொறுமையுடனும் உன் செயலில் இறங்கு. உனக்கு வெற்றிகள் கூட போகிறது. கவலைப்படாமல் இரு. உன் சாயப்பா உன்னுடன் தான் இருக்கிறேன். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இதுவரை என்னிடம் எதையெல்லாம் வேண்டிக் கொண்டாயோ அதையெல்லாம் தரப்போகிறேன். உனது ஆசையை எனது ஆசையாக எண்ணி அதை நிறைவேற்ற காத்து கொண்டிருக்கிறேன். கர்ம வினைகளும் இதோடு முடிந்துவிட்டது அல்லவா? உனக்கான சுபமான சுகமான வாழ்க்கையை நான் தரப்போகிறேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.